பிராமணன் நினைத்தானேயானால் ஒரு அரசாங்கத்தையும் மாற்ற முடியும் என்பதற்கு புராணங்களில் கதைகள் உண்டு. இதை நான் போட்டு இதை சொன்னோடனே 10 பேர் நம்ம ஆளுங்க தான் ட்ரோல் பண்ணுவாங்க. இதை இன்னைக்கும் நம்மளே நாமம் போட்டா ஏமாத்துறதுன்னு பேச்ச பேசிட்டு இருக்கோம். அசிங்கம்னா நமக்கு அவமானம் இல்லை. அது இந்த பேச்சை விடுறவரை இந்த சமூகம் திருந்தாது. எதை புறக்கணிக்கணும் எதை ஏற்கணும்னு கூட தெரியாத ஒரு சமூகமா இப்படி மூலமழுங்கி போயிட்டோமே, அசிங்கமா இல்லை நம்மளை பார்த்தா? பிராமணனை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் என்பதான ஒரு கலாச்சாரம் இந்த தமிழ்நாட்டுல இருந்தது. இன்னைக்கு மற்றவர்கள் தன்னை பார்த்து விட போகிறார்களோ என்று பிராமணர்கள் தங்களுடைய அடையாளத்தை அழித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு கட்சியை ஆதரிக்கிறோம் பொழுது அந்த கட்சிக்கு பிராமணிய முத்திரையை கொடுத்து அந்த கட்சியை ஓரம் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏன் ஒரு காலத்துல ஆதரித்தோம், ஏன் இப்ப ஆதரிக்கல அப்படின்னு கேட்டா, அப்பொழுது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருந்ததுன்னா சமுதாயத்திற்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த சமயத்துல கருத்து வேற்றுமைகளை எல்லாம் விட்டு விட்டு நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டிய தருணம் இது. சுதந்திர போராட்டத்தை காட்டும் மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது இன்னைக்கு ராமன் பிரதிஷ்டை ஆவதற்காக. சம்ஸ்கிருதம் மற்றவாள மாதிரி நீங்க வெறுக்க மாட்டீங்க இல்லையா? அர்த்தம் சொல்லுவேன் நான், பட் அது புரியாதனால்தான் நம்மள மற்றவா கேலி பண்றான், அதுக்காக சொல்றேன். காரணம் என்னன்னா, நாம் ஒரு காலகட்டத்துல வெளியேற்றப்பட்டோம், இன்றைக்கு நாம வெளியேறி கொண்டிருக்கிறோம். அந்த தப்பை பண்ணக்கூடாது. கிராமங்கள்ல இருந்து வெளியேற்றப்பட்டோம், நகரங்கள்ல இருந்து வெளியேற்றப்பட்டோம், இன்று நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறோம். அதற்கு நாமும் இசைகிறோம். அந்த காரியத்தை பண்ணாதீங்க. ஆனால் நமக்கு இதுதான் பூமி, எனக்கு இந்த இடம்தான் எல்லாம், எனக்கு இங்கத்தான் எதுவுமே அப்படின்றதால ஒரு மனோதைரியம் பிராமணனுக்கு வேணும். ஊர்ல ஒரு பிராமணன் ஒழுக்கத்தோடு அவனுடைய காரியங்களை செய்து கொண்டிருந்தானேனால் அவனை பார்த்து அந்த கிராமமானது ஒரு கட்டுப்பாட்டுல ஒரு ஒழுக்கத்தின் பால் நடக்கும். மாலிக்காபூர் படையெடுத்த பொழுது 40 ஆண்டுகள் ஸ்ரீரங்கத்தை விட்டு ரங்கநாதன் வெளியேற்றப்பட்ட பொழுது அத்தனை பிராமணர்களும் உட்கார்ந்து சத்தியாகாரத்துல தபஸ் பண்ணினான். இப்ப எங்கே பிராமணன் அப்படின்னு கேட்டா அவ இந்தியாவுக்கு வெளியில அப்படின்ற மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்துருது. இன்னைக்கு விப்ராஹா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நான் கொஞ்சம் சம்ஸ்கிருதம் மற்றவாள மாதிரி நீங்க வெறுக்க மாட்டீங்க இல்லையா? அர்த்தம் சொல்லுவேன் நான், பட் அது புரியாதனால தான் நம்மள மற்றவா கேலி பண்றான், அதுக்காக சொல்றேன். விப்ரஹா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. விப்ரஹா அப்படின்னா அதில் விப்ரோ அப்படிங்கிற சொல்லலாம். ஜென்மனா பிராமணோ ஜேயா, பை பர்த் it self ஒருத்தனுக்கு பிராமணன் அப்படின்னு பேர். அந்த பர்த் ரைட்ஸ்னால அவனுக்கு பிராமணன் பேர். அப்புறம் சம்ஸ்காராத்து த்விஜ உச்சத்தை, சம்ஸ்காரம்னா அவனுடைய பழக்க வழக்கங்கள் அப்படின்னு வச்சுக்கணும். இன் ஜென்ரல் சம்ஸ்காராத்து த்விஜா. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஏகாதசினா உபவாசம் இருக்கிறதுன்னு.
கொஞ்சம் கஷ்டம், பட் சொல்ல வேண்டியது என்னுடைய கர்த்தவியம், அதனால சொல்லுவேன். சம்ஸ்காராது த்விஜ உச்சதை. நெக்ஸ்ட் வித்யா யாதி விப்ரத்வம், அவனுடைய கல்வி தகுதி, அவனுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். அந்த குவாலிஃபிகேஷன் இடத்துல குவாலிஃபிகேஷன் தான் அவனுக்கு விப்ரன்னு பேரு. திரிபிகி ஸ்ரோத்ரியா அப்படின்னு பேரு. பை பர்த் இருக்கணும், கேரக்டர் இருக்கணும், எஜுகேஷன் இருக்கணும். இந்த மூணு யார்கிட்ட சேர்ந்திருக்கோ அவனுக்கு ஸ்ரோத்ரியன் அப்படின்னு. ஸோ இதுல எஜுகேஷன் எடுத்துப்போம். இந்த எஜுகேஷனுக்கு வித்யா யாதி விப்ரத்வம், இந்த எஜுகேஷன் இருந்தா அவனுக்கு விப்ரன்னு பேரு. அப்படின்னா இன்னைக்கு யார் விப்ரனர்? விப்ரோல ஒர்க் பண்ணினா அவெல்லாம் விப்ரன். Those who are having qualified for to work in Wipro, because என்ன அப்படி கேட்டா இந்த சமுதாயம் மொத்தம் ஐடி கம்பெனில விப்ரோல தான் போய் உட்கார்ந்துட்டு இருக்கு. அக்ராஸ் the world பிராமணன் இருக்காளே தவிர்த்து, நேற்று ஒரு ஆத்துல குழந்தை பிறந்தது. நான் சொன்னேன், ரொம்ப நாள் கழிச்சு இந்தியாவில் ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு காதால கேட்கறது சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்னா, நாம் ஒரு காலகட்டத்தில் வெளியேற்றப்பட்டோம், இன்றைக்கு நாம வெளியேறி கொண்டிருக்கிறோம். அந்த தப்பை பண்ணக்கூடாது. ஒரு காலகட்டத்தில் நாம வெளியேற்றப்பட்டோம், ஓகே ஃபைன். கிராமங்கள்ல இருந்து வெளியேற்றப்பட்டோம், நகரங்கள்ல இருந்து வெளியேற்றப்பட்டோம், இன்று நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறோம். அதற்கு நாமும் இசைகிறோம். அந்த காரியத்தை பண்ணாதீங்க. போகலாம், அங்க நமக்கு தேவையானது என்னவோ அதை சம்பாதிக்கலாம். ஆனால் நமக்கு இதுதான் பூமி, எனக்கு இந்த இடம்தான் எல்லாம், எனக்கு இங்கத்தான் எதுவுமே அப்படின்றதால ஒரு மனோதைரியம் பிராமணனுக்கு வேணும், இந்துக்களுக்கு வேணும், இந்துக்களுக்கு வேணும். அதற்கு பிராமணர்கள் வழிகாட்டும். ஏன்னா பிராமண சமுதாயத்திற்கு சமூக பொறுப்பு என்பது இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சனாதன தர்மத்தை வச்சு அதை சீர்குலைக்கிறதுக்காக ஏன் பிராமணர்களை டார்கெட் பண்றான்னா, பிராமணர்கள் சமுதாய வழிகாட்டிகள். முன்னேறு போற பாதையில் தான் பின்னேறு வரும்னு சொல்லுவா கிராமத்துல ஒரு பழக்கம். அந்த மாதிரி ஒரு ஊர்ல ஒரு பிராமணன் ஒழுக்கத்தோடு அவனுடைய காரியங்களை செய்து கொண்டிருந்தானேனால் அவனை பார்த்து அந்த கிராமமானது ஒரு கட்டுப்பாட்டுல ஒரு ஒழுக்கத்தின் பால் நடக்கும். இப்ப அவனை சீர்குலைச்சிட்டோன்னு சொன்னா மற்றவர்களை ஈஸியா கன்வெர்ட் பண்ணிடலாம், ஈஸியா கவர் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நிலை வந்தது. அதுல சக்சஸ்ஃபுல்லா அவன் பிளே பண்ணிட்டு இருக்கா. நாம நம்மை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறியாமலேயே நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். பிராமணனுக்கு பணம் பெருசு இல்லை, அதை முதல்ல தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்ப தடா பெரியசாமி சொன்ன ஒரு நிகழ்ச்சி பாருங்க, அது நிகழ்ச்சியா நெகிழ்ச்சியா நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அவர் சிறையில இருந்தார். சிறையில் இருந்தபொழுது சிலர் தங்களுடைய ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணினான். அதை இவர் வித்தியாசமா பார்த்திருக்கார். இன்னைக்கு இந்த சபைக்கு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வந்திருக்கிற பிராமணர்கள் எத்தனை பேருன்னு நான் கேள்வி கேட்டேன்னா எம்பாரஸ்மெண்ட்.
Yes, I am right or not, please? இன்னைக்கு இது பிராமண அசோசியேஷன் மீட்டிங் தானே சார்? இது என்ன போட்டிருக்கு? வேர்ல்டு பிராமண அசோசியேஷன் மீட்டிங் தானே பேர் போட்டிருக்கு. சந்தியாவந்தனம் பண்ணாம எப்படி பிராமணன் ஆக முடியும்? சமுதாய கூட்டம் நடத்திட்டா பிராமணன் ஆக முடியுமா? எழுச்சியோட அப்படி கையை உதிரியா வச்சுட்டு பேசினா பிராமணன் ஆக முடியுமா? என்னுடைய பிராக்டிஸ் நான் விட்டுட்டா அப்புறம் எப்படி பிராமணன் ஆக முடியும்? ஒரு சிறைச்சாலையில ஒருத்தரால பண்ண முடியறது, ஒரு வீட்டுல பிராமணன் பிராமணருடைய காரியத்தை பண்ணாமல் வந்து ஒரு அசோசியேஷனோ ஒரு மீட்டிங்கோ பேசி என்ன பிரயோஜனம்? அவர் இன்ஸ்பயர் ஆனது எதனால? ஒருத்தர் சிறைச்சாலையில அந்த காரியம் பண்ணிருக்காங்க, நாம வீட்டுல பண்றதுக்கு தயாரா இல்லை. இன்னைக்கு இந்த கூட்டத்துல நாம பேசின பொழுது வரக்கூடியதான தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. I appreciate definitely. ஒரு காலகட்டத்துல இந்த சமுதாயமானது இதற்கு முன்பாக ஆட்சி செய்த ஒரு கட்சியை ஆதரித்தது. அப்ப அவளுக்கு இந்த சமுதாயத்துடைய ஆதரவு தேவைப்பட்டது. அந்த ஆதரவு ரொம்ப பெருசா இருந்தது. இன்னைக்கு நாம ஒரு கட்சியை ஆதரிக்கிறோம்னு பொழுது அந்த கட்சிக்கு பிராமணிய முத்திரையை கொடுத்து அந்த கட்சியை ஓரம் கட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏன் ஒரு காலத்துல ஆதரித்தோம், ஏன் இப்ப ஆதரிக்கல அப்படின்னு கேட்டா, அப்பொழுது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருந்ததுன்னா சமுதாயத்திற்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. நம்மளுடைய தேவை அவளுக்கு இல்லை. சரி, ஓகே, நாம தீர்மானம் போட்டுட்டா போருமா? நாம எல்லாரும் இங்க இருக்கிற ஒரு 10 பேர் 20 பேர் உட்காந்துட்டு நான் அதுக்குதான் எங்கே பிராமணன் எங்க வந்திருக்கா, எங்க எப்படி வரணும், இதுக்கெல்லாம் எழுச்சி. இந்த சமயத்துல கருத்து வேற்றுமைகளை எல்லாம் விட்டு விட்டு நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டிய தருணம் இது. எனக்கு 1000 இருக்கிற உள்ளுக்குள்ள. ஒரு மகாபாரதத்துல ஒரு கதை, பாண்டவர்கள் வனவாசத்துல இருக்கா, இவாளை வேணும்ட்டே டார்ச்சர் பண்றதுக்கு கௌரவர்கள் அங்க பக்கத்துல இருக்கா. ஒரு வித்தின் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் ரேடியேஷன்ல கௌரவர்கள் பாண்டவர்களை டார்ச்சர் பண்றதுக்காகவே வந்திருக்கான். அப்ப சித்திரசேனன் ஒரு கந்தர்வன், அவன் கௌரவர்களோட யுத்தம் பண்ணினான். அதுல சித்திரசேனா டிஃபீட்டட் கௌரவாஸ். துரியோதனன் மொத்த பேரும் மாட்டின்ட்டான், தவிக்கிறான். இந்த சமாச்சாரம் தர்மபுத்திரனுக்கு தெரிஞ்சது. தர்மபுத்திரன் அர்ஜுனனை கூப்பிட்டான், வா நாம போய் துரியோதனை ரெஸ்கியூ பண்ணலாம் வா, நாம போய் காப்பாத்தலாம் வா அப்படின்னு கூப்பிட்டான். போய் தொலையிட்டுமே பாவி, எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தான், எவ்வளோ குடைச்சல் கொடுத்தான், இங்க காட்டுலயும் நம்மள நிம்மதியா வாழக்கூடாதுன்னு தானே கொண்டு வந்தான். அப்பேற்பட்டவன் எப்படி போனா நமக்கு என்ன வந்தது, நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தது, அதனால நாம போக வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னான். யாரு? அர்ஜுனன் பீமன் தான். அப்ப தர்மபுத்திரர் சொன்னார், நமக்கும் துரியோதனனுக்கும் இருக்கிற பிரச்சனை வேற, அது 100 against 5. பட் இப்ப வேற ஒருத்தன் நமக்கு எனிமி, யாரோ ஒருத்தன் வந்திருக்கான். அப்ப நாம எப்படி இருக்கணும் தெரியுமா? 100 + 5 இருந்து அவனை எதிர்க்கணுமே தவிர்த்து 100 against 5 இப்ப நாம காண்பிக்க கூடாது. வயம் பஞ்சோத்தர சதா, We are 105, not 100 against 5. இந்த டினாமினேஷன் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நமக்குள்ள 1000 இருக்கலாம். என்ன பண்ணிட்டாங்க, இவர் என்ன பண்ணிட்டார், அவர் என்ன பண்ணிட்டார், இதெல்லாம் சும்மா ஹம்பக், இதெல்லாம் பேச சொல்லுங்க, அதெல்லாம் விஷயம் வேற. இன்னைக்கு நமக்கு தேசத்தினுடைய நலன் முக்கியம், தேசத்தை காப்பாத்துறது முக்கியம். பிராமணனுடைய தபோபலம் தேசத்திற்கு முக்கியம், பிராமணனுடைய தபஸ் தேசத்திற்கு முக்கியம். இதை நான் சொல்லல, ஒரு க்ஷத்ரியன் சொல்றான். யாரு? துஷ்யந்த மகாராஜா. கம்போசரும் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பிராமணன் இல்ல, காளிதாசன் இல்ல. காளிதாசன் பிராமணன் ஒத்துட்டாலும் சரி ஒத்துக்காட்டாலும் சரி, ஒரு கவி ஒரு போயட் வச்சுக்கோங்க. அவர் துஷ்யந்தனுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொல்றார். என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? பிராமணன் பண்ணக்கூடிய தபஸ்ல 6ல் 1 பங்கு அரசனுக்கு அளிக்கப்படுகிறது, அதன் மூலமாகத்தான் அரசாங்கம் சரியாக நடக்கிறது என்று துஷ்யந்தன் சொல்றார். ஒரு ராஜா. அப்ப நீங்க நாங்க எழுச்சியோடு இருக்கணும், 100% ஓட்டு போடணும், நாங்க எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துடணும்னா முதல்ல நீங்க தர்மானுஷ்டானம் பண்ண ஆரம்பிங்க, ஜபம் பண்ணுங்க, காயத்ரியை விடாதீங்க, 3 வேளை சந்தியாவந்தனம் பண்றதுன்னு பிரதிஜை எடுத்துக்கோங்க. இந்த ரெசல்யூஷன்ல ஒரு பிரதிஜை இருக்கணும். இந்த அசோசியேஷன்ல சேர்ந்த அத்தனை பேரும் திரிகால சந்தியாவந்தனம் பண்றேன்னு ரெசல்யூஷன் இருக்கணும். அது மெயின். அது வந்துடுச்சுன்னா மீதி எல்லாம் வந்துடும். மாலிகாஃபூர் படையெடுத்த பொழுது 40 ஆண்டுகள் ஸ்ரீரங்கத்தை விட்டு ரங்கநாதன் வெளியேற்றப்பட்ட பொழுது அத்தனை பிராமணர்களும் உட்கார்ந்து சத்தியாகாரத்துல தபஸ் பண்ணினான். அந்த தபஸினுடைய பலனை கொடுத்தான். அப்பொழுது மிகச்சிறந்த அரசர்கள் இருந்தார். விஜயநகர பேரரசு முதலான அரசர்களுடைய சகாயம், சப்போர்ட். அந்த சப்போர்ட்டால மறுபடியும் இந்த ரங்கநாத பெருமாள் திருவரங்கத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். அந்த காலத்துல இருந்ததான ராஜாக்கள் அவர்கள் எல்லாரும் வந்து இந்த சப்போர்ட்டை வச்சுட்டான். இவ்வளவு வேணாம் சார், இப்ப எல்லாரும் அப்படியே ராமன் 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 ஒரு வைப்ரேஷன்ல இருக்கும். கரெக்ட், I agree, ஒத்துக்க வேண்டிய விஷயம். நோ, நம்ம இது நம்ம லைஃப்ல நமக்கு கிடைக்காத ஒரு அச்சீவ்மெண்ட். சுதந்திர போராட்டத்தை காட்டும் மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது இன்னைக்கு ராமன் பிரதிஷ்டை ஆவதற்காக. அது உலகத்தினுடைய பார்வைக்கே வராத எத்தனையோ நிகழ்வுகள் நடந்திருக்காங்க. ஆனா நம்ம காலத்துல நாம என்ன புண்ணியம் பண்ணினோமோ என்ன பாக்கியம் பண்ணினோமோ தெரியல, நம்ம கண்கொள்ளா காட்சியா நமக்கு கிடைக்க போறது இல்லையா? அது ஒரு தர்ம சிந்தனையுடையதான ஒரு அரசனால நமக்கு கிடைக்க போறது, தர்மத்தின் வழி நடக்கக்கூடிய ஒரு அரசனால் நமக்கு கிடைக்க போறது. அப்படின்னா அந்த அரசன் நமக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் பிராமணன் தன்னுடைய தபோபலத்தை அந்த அரசனுக்கு அளித்து சக்தி அளிக்க வேண்டும்.
அது மட்டும் இல்ல, பிராமணன் நினைத்தானேயானால் ஒரு அரசாங்கத்தையும் மாற்ற முடியும் என்பதற்கு புராணங்களில் கதைகள் உண்டு. இதை நான் இதை சொன்னோடனே 10 பேர் நம்ம ஆளுங்க தான் ட்ரோல் பண்ணுவான். இதை ஏன் தெரியுமா? இன்னைக்கும் நம்மளே நாமம் போட்டா ஏமாத்துறதுன்னு பேச்ச பேசிட்டு இருக்கோம். அசிங்கம்னா நமக்கு அவமானம் இல்லை. அது இந்த பேச்சை விடுறவரை இந்த சமூகம் திருந்தாது. நான் எல்லா பொதுவான இந்துக்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். ஒரு சினிமால ஒரு நாமம் போட்டு ஏமாத்துற காட்சி வந்தா கைத்தட்டி சிரிக்கிறது யாரு? அபத்தமா அன்னபூரணின்னு ஒரு சினிமா வந்தா அந்த சினிமாவுக்கு ஆதரவு கொடுக்கிறது யாரு? யாரு கொடுக்கிறோம்? எதை புறக்கணிக்கணும் எதை ஏற்கணும்னு கூட தெரியாத ஒரு சமூகமா இப்படி மூலமழுங்கி போயிட்டோமே, அசிங்கமா இல்லை நம்மளை பார்த்தா? காரணம் என்ன? நம்முடைய தபோபலத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். அங்க ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்றார், ராமன் காட்டுக்குள்ள போறான், நரேந்திரன் அங்க இருக்கான். அந்த நரேந்திரனை பார்த்து மகரிஷிகள் சொன்னான், நீதான் எங்களுடைய பர்மனன்ட் அரசன், அதுல எந்த விதமான மாற்றும் கருத்தும் கிடையாதுன்னு எக்ஸிட் போல் பண்ணி நரேந்திரனான ராமனை அவர்கள் தீர்மானித்தார்கள். எதனால? தபோதனாக, அவர்களுடைய தபஸ், அவருடைய தபோபலம் அங்கே காண்பிக்கப்படுகிறது. ஆகையால இந்த சமுதாயத்தை குறித்து கேலி பேசுவதோ, இந்த சமுதாயத்தின் பால் கேலி செய்வதோ மற்றவர்களை இல்லை. நம்ம அவளை எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல நம்மளை நாம திருத்திக்கணும். நம்ம தபோபலத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நமக்கு அனுஷ்டானம் என்ன? ஏர்போர்ட்ல போனா சந்தியாவந்தனம் பண்ணுங்கோ. அப்பா சந்தியாவந்தனம் பண்ணினால்தான் வீட்டுல இருக்கக்கூடிய பசங்க பண்ணும். இந்த அசோசியேஷனுக்கு யார் தேவை? இளைஞர்கள் தேவை, அடுத்த சமூகத்தினர் தேவை, அடுத்த இளைய தலைமுறை தேவை. அத்தனை பேர் எங்க போனீங்க? ஏன் வரல? இன்னைக்கு சண்டே என் பையன் டென்னிஸ் கிளாஸ் போயிட்டான், இன்னைக்கு சண்டே என் பொண்ணு வந்து டான்ஸ் கிளாஸ் போயிட்டான் சொல்லிட்டு ஆத்திரா பசங்கள்லாம் அனுப்பிச்சிட்டு நாமெல்லாம் வந்து உட்காந்துருக்கோம். ஏன் அவளுக்கு இது தெரிய வேண்டாமா? அவளுக்கு இது எழுச்சி இல்லையா? அவர் வாஞ்சிநாதர் மாதிரி ஒருத்தர் போகணும்னா, வாஞ்சிநாதர் எவ்வளவு பெரிய இளைஞன் அவன். கல்யாணம் ஆன ஒரு சின்ன ஒரு இளைஞன் அந்த வாஞ்சிநாதன் எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்றதுக்கு நெஞ்சுரத்தோடு இருந்தான். நம்முடைய தபோபலம் கையில எடுத்துக்கோங்க. வேணன்னு ஒரு அரசன் இருந்தான், வேணன்னு பேர் அவனுக்கு. அந்த அரசன் பண்ணின கொடுங்கோல் ஆட்சியை பார்த்து மனம் வெதும்பின மகரிஷிகள் தங்களுடைய தபோபலத்தினால அந்த ஆட்சியை அகற்றினார்கள். அவனுக்கு பின்னர் வந்த அரசனுக்குத்தான் பிருத்துன்னு பேரு, சாட்சாத் மகாவிஷ்ணுடைய அம்சம். அந்த பிருத்துவினால இந்த பூமி ரட்சிக்கப்பட்டதால் தான் பூமிக்கு பிருத்திவின்னு பேரு. இதை முழுக்க முழுக்க சாதிச்சது தெரியுமா? பிராமணனுடைய தபஸ்.
அந்த தபஸ் இல்லைன்னா வேற எதை பத்தி நாம பேசக்கூடாது. We are losing our Tejas. பிராமணனை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் என்பதான ஒரு கலாச்சாரம் இந்த தமிழ்நாட்டுல இருந்தது. இன்னைக்கு மற்றவர்கள் தன்னை பார்த்து விட போகிறார்களோ என்று பிராமணர்கள் தங்களுடைய அடையாளத்தை அழித்துக் கொள்கிறோம். நெத்திக்கிட்டு போறதுக்கு பயப்படுறோம். ஒரு நாள் கிழமையில ஒரு சாதாரண கலாச்சார பண்டிகையை கொண்டாடுவதற்கு நமக்கு கூகுள் தேவைப்படுறது. அசிங்கம், அசிங்கம். இது ஒண்ணும் பெருசா எழுச்சிக்காக நான் பேசல, யோசிக்கிறதுக்காக பேசுறேன். எனக்கு தெரியும் இதனால ஒரு பெரிய மாற்றம் ஒண்ணு உண்டாயிட போறது அப்படின்னு. எத்தனையோ ஏமாற்றத்துல இதுவும் ஒரு மாற்றம். ஆனால் சிந்திக்கணும். வெறும் ரெசல்யூஷன் அப்படின்றது இல்லாமல் இன்னிலிருந்து சந்தியாவந்தனம் பண்ண ஆரம்பிக்க. இது ஏகாதசி புண்ணிய காலம், விரதம் முக்கியம். பிராமணனுக்கு தைரியம், மனோதைரியம்ன்றது அவனுடைய அனுஷ்டானத்தினால வரும். விப்ரோல ஒர்க் பண்றான்றதுனால அவன் விப்ரன் ஆயிட முடியாது. ஐடியில ஒர்க் பண்றான்றது ஒரு பெரிய பெருமை இல்லை நமக்கு. யஜன யாஜன அத்தியன அத்தியாபன தானம் பிரதிகிரகம் 6 இருக்கணும் நம்ம கிட்ட. இன்னைக்கு ஒண்ணு கூட இல்லை, ஒண்ணு கூட இல்லை. தெருவுக்கு தெரு மார்கழி மாசம் பஜனைகள் எப்படி நடந்தது, அதை அவமானம்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டோம் நாமெல்லாம். எவ்வளவு அசிங்கம். நாம சங்கீர்த்தனம் பண்றது அவமானம். இத அமெரிக்கால போய் பண்ணா பெருமையா நினைச்சுக்கிறோம், ஆஸ்திரேலியால போய் பண்ணா பெருமையா நினைச்சுக்கிறோம். தமிழ்நாட்டுல தெருவுக்கு தெரு மயிலாப்பூர்ல பண்ண மாட்டேன்றோம், திருவல்லிக்கேணியில பண்ண மாட்டேன்றோம், மாம்பலத்துல பண்ண மாட்டேன்றோம், நங்கநல்லூர்ல பண்ண மாட்டேன்றோம். ஏன் திரளல, ஏன் ஒண்ணு சேர மாட்டேன்றோம்? இது முக்கியம். என்னுடையதான ஒரு கோரிக்கை அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. இதை நீங்க எத்தனை பேர் எப்படி ட்ரால் பண்ணாலும் I don't mind, but இதான் பிராக்டிக்கல். முதல்ல பிராமண சமூகம், நாங்க பிராமணர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் பேசிக், நான் வேற ஒன்றும் சொல்ல, திரிகால சந்தியாவந்தனத்தை அட் எனி காஸ்ட் நான் விடக்கூடாது என்பதான ஒரு உறுதியை எடுங்கள். உங்களுடைய தபோபலம் நீங்கள் நினைத்த ஆட்சியை உங்களுக்கு நீடித்திருக்க செய்யும். இதுதான் இந்த தேசத்திற்கு நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரியதான சேவை என்பதாக சொல்லி, பாரத் மாதா கி ஜெய், ஸ்ரீராம்.